MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு Pala Karuppiah இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். ஐயா வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு இதுவரை இருந்த அதிர்வலைகளிலேயே பெரிய அதிர்வலைகளை இன்றைக்கு கிளப்பி இருக்கிறார். அன்புமணி குறித்த அவ்வளவு விமர்சனங்களை, அவ்வளவு குற்றச்சாட்டுகளை இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் வைத்திருக்கிறார். ரொம்ப மோசமான குற்றச்சாட்டுகளை, ஆஹ் அவருடைய அம்மாவையே அடிக்க இதை தூக்கி போட்டார், அப்புறம் இன்னும் நிறைய கட்சியே காலி பண்ணிட்டாரு, நல்லா இருந்த கட்சியே சுக்குநூறா உடைச்சார் அப்படின்னு ரொம்ப மோசமான விமர்சனம் வச்சாரு. எப்படி பாக்குறீங்க?
தகப்பன் மகன் சண்டை அது எவ்வளவு உச்ச நிலைக்கு நடந்தாலும் பிறகு நீரடித்து நீர் விலகாது என்பது போல தகப்பனும் மகனும் கூடிக்கொள்வது எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான். ஆனாலும் சொல்லுகிறேன், நான் இதற்கு ஒரு கருத்து சொன்னேன். நல்லதோ கெட்டதோ அதை உண்டாக்கியவர் ராமதாஸ். ஒரு வன்னியர் சங்கத்தை தொடங்கி அதை ஒரு அரசியல் கட்சியாக மாற்றி பிறகு பெரும் போராட்டங்களை நடத்தி ப நடத்தி பல பேரை பலி கொடுத்து அந்த கட்சியை உருவாக்கி, ஆனால் ராமதாஸிடம் நான் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ரொம்ப நெருக்கமாக அவருடைய காரிலே நான் பயணம் செய்து வருகின்ற போது அவரிடம் சொன்னேன், ஐயா தமிழ்நாடு முழுவதுக்கும் கட்சி நடத்துங்கள், எதற்காக வன்னியருக்கு மட்டும் நடத்துகிறீர்கள்? வன்னியர் தாமாகவே உங்கள் பின்னால் வருவார்கள், தமிழ்நாடு முழுவதுக்கும் நாம் நடத்துவது தான் சரியானது. ஆகவே தேவராக இருக்கட்டும் காமராஜாக இருக்கட்டும் எல்லோரும் தமிழ்நாட்டு அரசியலைத்தான் கையில் எடுத்தார்கள். அந்தந்த சமூகங்கள் நம்முடைய தலைவன் என்று அவரை கொண்டாடுவது இயல்பானது. ஆனால் அப்படி என்று நான் சொன்னதற்கு கேட்டுக்கொண்டே வந்தார். அவர் முன்னால் உட்கார்ந்திருந்தார், நான் பின்னால் உட்கார்ந்திருந்தேன் அவருடைய பழைய அம்பாசிடர் காரில். ஏப்பா கொஞ்சம் பேர் என் பின்னாடி வர்றதையும் கெடுத்து போகணும்னு நினைக்கிறா போல இருக்கு என்று சொன்னார். ஆகவே அவர் தீர்மானமாக வன்னியர்களுக்கு தான் அந்த கட்சி என்கின்ற அடிப்படையில் தான் நடத்தி வருகிறார். அதுபோல் பல ஜாதி கட்சிகள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. ஆனால் எனக்கு ரொம்ப பெரிய வியப்பு, இதில் சிந்திக்க வேண்டிய பெரிய வியப்பு என்ன என்றால், மாற்றான் ஒரு நாள் பகையாக மாறுவான், வளர்ச்சி அடைந்த பிறகு அவன் தீட்டிய மரத்தில் கூர் பார்ப்பான் என்று கருதி இந்த வாரிசு அரசியலை உருவாக்குகிறார்கள். என்னதான் இருந்தாலும் கருணாநிதிக்கு பின்னால் இன்னொரு திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவன் தலைவனாக வருவதற்கு பதிலாக தன்னுடைய மகன், மகனுக்கு மகன் என்று அதை ஒரு குடும்ப சொத்தாக ஆக்குவது என்பது எல்லா இடங்களிலும் இருக்கிறது. சந்திரபாபு நாயுடுவுக்கு பின்னால் சந்திரபாபு நாயுடுவின் மகன், தெலுங்கானாவில் சந்திரசேகருக்கு பின்னால் அவருடைய மகன், பம்பாயில் அந்த முன்னாள் அமைச்சர், அவருக்கு பின்னால் அவருடைய மகன், தாக்கரேக்கு பின்னால் தாக்கரே மகன். இது ஒன்றும் புதியதல்ல. எனக்கு தெரிய மாயாவதிக்கு தான் நேரடியாக மகன் இல்லை. அதே மாதிரி நம்ம மேற்கு வங்காள முதலமைச்சருக்கும் மகன் மம்தா பானர்ஜிக்கும் மகன் இல்லை.
மம்தா பானர்ஜி.
இருக்கிறவர்களெல்லாம் மணந்து கொண்டவர்கள், பிள்ளை பெற்றவர்களெல்லாம் தங்களுடைய. ஆனால் நியாயமாக வாரிசு என்பது மோதிலால் நேருவும் காங்கிரசினுடைய தலைவராக இருந்தார், ஜவஹர்லால் நேருவும் காங்கிரசினுடைய தலைவராக இருந்தார். ஆகவே தகப்பன் தலைவராக இருந்த காரணத்தினாலே மகன் தலைவராக வந்தார் என்பதில்லை. ரெண்டு பேரும் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள், ரெண்டு பேரும் சிறைக்கு போனார்கள், பத்தாண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்தார்கள். ஜவஹர்லால் நேருவுக்கு நிகராக படித்தவன் என்பவன் இந்தியாவிலே பத்து பேர் தான் இருப்பான். அவ்வளவு சிறந்த அறிவுடைய ஒருவனை தன்னுடைய வழித்தோன்றல் என்று காந்தி அறிவித்தார். ஜவஹர்லால் நேருடைய தந்தையை ஒரு முறை காங்கிரசினுடைய தலைவராக ஆக்கினார் காந்தி. அப்படியெல்லாம் பார்க்கின்ற போது தியாகம் செய்வதற்கு நான் நீ என்றும் தந்தை மகன் என்றும் ஒருவர் ஒருவர் அடுத்து வருவது என்பது ரொம்ப பாராட்டத்தக்கது. ஒரு குடும்பமே அந்த தியாகத்தில் ஈடுபடுவதாக பொருள். சுதந்திர வேள்வியில் ஈடுபடுகின்ற போது துயரத்தில் பங்கு கொள்ள தந்தையோடு மகனும் வருகிறான். ஆகவே அந்த குடும்பமே ஒரு அர்ப்பணிப்பு வாழ்க்கையை மேற்கொள்கிறது. ஆனால் அதிகாரத்திற்கு வருகின்றவர்கள் தங்களுடைய மகனை கொண்டு வருவது என்பது இன்பத்தை, சுகத்தை, பணத்தை திரட்டி வழி வழியாக தங்களுடைய குடும்பத்திற்கு, இரத்த உறவுகளுக்கு மட்டும் வைத்துக் கொள்வது என்கின்ற கெட்ட பழக்கத்தை நம்முடைய நாட்டில் கருணாநிதி தொடங்கி எம்ஜிஆர் அதை செய்யவில்லை. அந்த கட்சியில் அந்த நிலைப்பாடு வரவே இல்லை. சாதாரண எடப்பாடி அந்த கட்சிக்கு தலைவராக வர முடிந்தது. ஆனால் திமுகவில் அந்த பழக்கம் அறுபட்டு விட்டது. ஆனால் நான் பதவிக்கு வரமாட்டேன் என்று சொன்னார் ராமதாஸ் பதவிக்கு வரவில்லை. அவரே மத்திய அரசாங்கத்தினுடைய மந்திரியாக ஆகியிருக்கலாம். மகனை ஆக்கி இப்பொழுது இவர் வருத்தப்படுகிறார், என் மகனை மந்திரியாக ஆக்கியது நான் செய்த தவறு. அது முப்பத்தி ஐந்து வயதிலே, ஒன்றும் புரியாத வயதிலேயே அவனை நான் மந்திரியாக ஆக்கிவிட்டேன். ஆனால் உலகத்திலேயே நான் அவனை ஆக்கினேன், இவனை ஆக்கினேன், இவர்களெல்லாம் விசுவாசமற்று போனார்கள் என்று சொல்லித்தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேனே தவிர மகனை மந்திரியாக ஆக்கினேன், அது நான் செய்த முட்டாள்தனம் என்று ஒரு தலைவன் சொல்வது என்பது இப்பொழுதுதான் நான் புதிதாக கேட்கின்றேன். அப்படியானால் ஏதோ நெஞ்சில் அருவும்படியாக அன்புமணி கடுமையாக நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். நான் இதற்கு முன்னாலேயே இவ்வளவு விரிவாக அவர் பேசாத காலத்திலேயே இப்பொழுது அன்புமணியின் மீது அவர் சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டுகள் ரொம்ப ஆழமானவை, விரிவானவை, எல்லோரும் அன்புமணியினுடைய உருவை சிதைக்க வல்லவை. அத்தகைய குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். அப்படியானால் அவர் ஒரு எல்லைக்கு போய்விட்டார். ராமதாஸ் ஒரு எல்லைக்கு போய்விட்டார் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இனிமேல் அந்த உறவு என்பது ஏற்பட முடியாது. ஆ இல்லை என் என்கின்ற நிலைக்கு அவர் போய்விட்டார்.
ம் உடஞ்சது உடஞ்சதுதான்.
தாயை அடிக்க வந்தான் மகன் என்றும், மந்திரியாக இவனை ஆக்கியது என்னுடைய முட்டாள்தனம் என்றும் ஒரு தகப்பன் சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் ரொம்ப அந்த பிளவு எளிதாக ஒன்றிணைக்க முடியாத அளவிற்கு விரிந்து விட்டது என்பதுதான் என்னுடைய பொருளாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதுவரையிலும் அவர் பேசிய பேச்சுக்களிலேயே தலைவர் பதவியை நான் அப்பொழுதே சொன்னேன், தலைவர் பதவியை விட்டு உங்களை நீக்கினால் என்ன, இப்பொழுதும் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ராமதாசனுடைய கொள்கைகளை, ராமதாசனுடைய கட்சியை நான் வழிநடத்துவேன் என்று தான் சொல்லுகிறார். அதனுடைய பொருள் என்ன என்றால், ராமதாசனுடைய கட்சியை ராமதாஸ் நடத்த முடியாது, அவருக்கு வயதாகிவிட்டது, ஆகவே நான் நடத்துகிறேன், நான் தான் நடத்துவேன், நானும் அந்த கொள்கையைத்தான் நான் நடத்தப் போகிறேன் என்று இவர் சொல்லுகிறார் என்றாலும் கூட, நீங்கள் உண்டாக்கிய கட்சியில் நீங்கள் என்னை தலைவராக்கி, நீங்கள் என்னை மந்திரியாக்கி, நீங்கள் என்னை பெருமைப்படுத்திய நிலையிலிருந்து நீங்களே இப்பொழுது என் மீது சினம் கொள்ளுகிறீர்கள் என்றால் நான் தொண்டனாகவே இருந்து பணியாற்றுகிறேன், எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை என்று சொல்லி நீங்கள் இறங்கி நின்று பேசுங்கள். தந்தையிடம் தோற்பது தோல்வி அல்ல, மாற்றானிடம் தோற்பதுதான் தோல்வியே தவிர.
உங்களுடைய பேச்சு அன்னைக்கு மேற்கோள் காட்டியிருக்கார் ராமதாஸ்.
இந்த பேச்சை அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறார். இது நான் இயல்பாக சில நாட்களுக்கு முன்பு பேசிய பேச்சு. என்னதான் இருந்தாலும் ராமதாஸுக்கு அடுத்து வயதில் ஓடியாட ஓடியாட முடிவதில் அன்புமணி தான் அதை வழிநடத்த முடியும் என்கின்ற நிலைப்பாடு இருந்தாலும் எங்கேயோ ஒரு வேறுபாடு. அவருக்கு என்ன சினம் என்றால், நாளாசரியான கட்சியை மகன் நடத்தி கொள்ளட்டும், கூட்டணி யாரோடு சேருவது என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். இவனாக போய் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்து ஒரு எம்பி கூட வராத நிலையை ஏற்படுத்தி அவனுக்கு அங்கே உள்ள அரசியல் நிலைகள், அவர் மந்திரியாக இருக்கும்போது ஏற்பட்ட நிலைகளின் காரணமாக எப்பொழுதுமே இந்த பிஜேபி காரன ஒரு கெட்ட பழக்கம், அச்சுறுத்தி கையை முறுக்கி கூட்டி சேருவான். அவனுக்கு ஒரு பெண் இயல்பாக இயல்பாக பெண்ணை கொஞ்சி அனுபவிப்பது அவனுடைய வழக்கம் இல்லை, கையை முறுக்கி அனுபவிப்பது தான் அவனுடைய வழக்கம். அந்த சில பேருக்கு அப்படி ஒரு நோய் உண்டு. அது மாதிரி அவள் நம் மீது வந்து நெஞ்சிலே சாய்வது எவ்வளவு சுகம், அதை விட்டு விட்டு கையை முறுக்கி அவளை இறுக்கி பிடித்து வைத்து கொண்டு தவ முடியாதவாறு அதில் என்ன இன்பம் இருக்கிறது என்று கேட்கிறேன். பிஜேபி காரன் அதை தான் செய்வான். அதனாலே அன்புமணியை கையை முறுக்கி அந்த பக்கம் எடுத்துக்கொண்டான். பிஜேபியோடு எவனாவது பாராளுமன்ற தேர்தலில் கூட்டி சேருவானா? எவனாவது சேருவானா? பா பிஜேபிக்கு என்ன ஓட்டு இருக்கிறது? பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்க்கப்பட்ட கொள்கைகள் அத்தனைக்கும் எதிரான கட்சி. நாம் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு தனிச்சமயம் உண்டு என்று கருதுகிறோம், சைவம் வைணவம் என்று. அவன் இந்து மதம் என்று பிராமணிய மதத்தை கொண்டு வந்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும் ஒரு மதம் என்று சொல்லுகின்றவன். அதன் மூலமாக பார்ப்பனியத்துக்கு மீண்டும் நம்மை அடிமைப்படுத்த நினைக்கின்ற நம்முடைய தமிழ் சமயம், தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் இன உணர்வு எல்லாவற்றையும் அழித்துவிட்டு எல்லோரும் ஒரு அடையாளத்தின் கீழே வர வேண்டும், இந்துவின் கீழே வர, இந்து என்கின்ற அடையாளத்தை பெற வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒருவனோடு தமிழன் சேரு சேருவானே ஆனால் சேரட்டும். தேர்தலிலே ஒவ்வொரு சமயங்களிலே சேர்ந்து கொள்வார்கள், விலகி கொள்வார்கள். அது எல்லா கட்சிகளும் செய்யக்கூடிய நிலைதான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எமர்ஜென்சியிலே வாஜ்பாயையும் பிஜேபியையும் சேர்த்து கொண்டார் ஜெயபிரகாஷ் நாராயணன். சில சில நிலைகளிலே ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்கு சேர்ந்து போகும்போது அந்த வண்டியில் கொஞ்ச நேரம் அந்த போகின்ற வழியில் இறக்கி விட்டு விட்டு போவது போல அது வேறு. ஆனால் பொதுவான அடிப்படை கொள்கை என்பது பிஜேபி தமிழ் மொழி, தமிழ் இனம் இவற்றுக்கு மாற்றான கோட்பாடுடையது. அந்த கட்சியோடு போய் சேர்ந்து தனியாக அது நிற்கிறது. அதோடு போய் இவர் சேர்ந்து அது கொஞ்சம் ஓட்டு வாங்குவதற்கு பயன்பட்டதே தவிர இவருடைய ஓட்டையும் சேர்த்து கொண்டு கடைசியில் ஒருவரும் இவருடைய துணைவியாரே வெற்றி பெற முடியாமல் போய்விட்டதற்கு காரணம் தமிழ்நாட்டில் ஒரு பகுதியான முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வாக்களிக்காததுதான். இல்லாவிட்டால் தருமபுரியிலே இவர்கள் தோற்க வேண்டியதில்லை. ஆகவே நான் இந்த பக்கம் அதிமுகவோடு பேசி கொண்டிருக்கிறேன், நீ அந்த பக்கம் பிஜேபியோடு போய் கூட்டணி சேர்ந்து கொள்கிறாயே, அப்படியானால் உன்னை தலைவராக்கிய காரணத்தினாலே தானே இது போன்ற தவறுகளை செய்கிறாய். நீ மேலே வருவதற்கு நீ செய்கின்ற கருத்து பிழைகள், நீ க புரிகின்ற கருத்து பிழைகளுக்கு கட்சி பலியாகிவிட்டால் வன்னிய சமூகம் பலியாகிவிடுமே என்று ராமதாஸ் சொல்லுகிறார். ஆகவே அவரும் மாறி மாறி கூட்டி சேருவார். ராமதாஸும் அதுக்காக ஒன்றும் திமுகவோடு சேருவார், அதிமுகவோடு சேருவார், அந்தந்த நிலைகளுக்கு தகுந்தாற்போல் சேருவார்.
ம்.
நிலைகளுக்கு தகுந்தாற்போல் மிரட்டியவர்களிடம் காரியங்களை கொஞ்சம் அந்த சமூகத்துக்கு செய்து கொடுப்பார். அதெல்லாம் உண்டு என்றாலும் இவர் செய்த அந்த கூட்டணி அரசியலில் அவர் நொந்து நம்முடைய பாராளுமன்றத்தை இந்த திருமாவளவனுக்கு ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ இருக்கிறான், நம்முடைய கட்சிக்கு ஒரு எம்பியும் இல்லையே என்று நொந்து போய் அதிலே ஏற்பட்ட மனமுறிவு தான் என்று நான் கருதுகிறேன்.
ம்.
இல்லாவிட்டால் தகப்பனுக்கு அன்புமணி குறைவான ஆள் இல்லை, அன்புமணி தகுதியான ஆள் தான்.
ம்.
நான் அவரை போல எவரும் அறிக்கை விடுகிறார், அரசியலை
ம்.
சுற்றி தனக்கு வேண்டிய ஆட்களை செய்திகளை திரட்டி தருவதற்குரிய ஏற்பாடுகளை எல்லாம் வைத்து கொண்டு நாள்தோறும் ஏதாவது ஒன்றை பற்றி ராமதாஸ் தான் இப்படி செய்வார்.
ம். ம்.
எல்லா செய்திகளை பற்றி பேசுவார். மொழி பேசுவார், இனம் பேசுவார், ஜாதி பேசுவார், பொருளாதாரம் பேசுவார், நிதிநிலை அறிக்கை பேசுவார், விவசாயம் பேசுவார். ராமதாஸ் ஒரு சீசன்டு பாலிட்டிக்ஸ். இப்பொழுது இருக்கின்ற அரசியல்வாதிகளிலேயே இந்த சீமானை போல விளங்காத அரைலூசுகளெல்லாம் அரசியலில் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில், ஏன் அரைலூசு என்று சொன்னேன் என்றால், திராவிடமும் தமிழும் வேறு வேறு, நஞ்சும் நச்சு முறிவும் ஒன்றா என்று கேட்கிறார் இந்த சீமான். அதுதான் இப்போ பேச போகிறோம். நஞ்சும் நச்சு முறிவும் ஒன்றா, ஒன்றுக்கொன்று எதிரானவை அல்லவா? நாமும் ஊப்பிக்காரனும் எதிரானவன் என்று சொன்னாலும் ஒரு அறுபது பெர்சன்ட் ஒப்புக்கொள்வேன் நான். அவர்கள் நம் இந்திய விடுதலைக்கு பிறகு இந்தியனாக நம்மோடு இணைந்தவர்களே தவிர அதற்கு முன்னால் அவன் வேறு நாம் வேறு. இந்தியா என்ற ஒரு நாடே கிடையாது. வெள்ளைக்காரன் உருவாக்கிய நாடு அது. அவன் பிரித்து விட்டது போக மீதம் இருப்பது பாரதம். சரியா? இந்து மதம் என்று ஒரு மதமே கிடையாது. அது இவர்கள் இந்த மக்கள் எல்லோரையும் திரட்டுவதற்காக ஒரு கருவியாக சாதனமாக அந்த மதத்தை பயன்படுத்தினார்களே தவிர இந்து மதம் என்று ஒரு மதமே கிடையாது. இந்தியாவில் ரெண்டு மதம்தான் உண்டு. ஒன்று வேத மதம், இன்னொன்று நம்முடைய திராவிட தமிழ் சமயங்கள் அல்லது திராவிட சாயல் சார்ந்தவை. ஆகவே இதெல்லாம் இந்த இந்த சீமானுக்கு எப்படி விளங்கவில்லையோ அதே மாதிரி இந்த சீதாராமையாவுக்கு விளங்கவில்லை. அதை நான் சொல்லுகிறேன் பின்னால். ஆக இந்த தகப்பன் மகன் சண்டையில் நான் சொல்லுகிறேன், எவ்வளவு நாளைக்கு தகப்பன் முறுக்கி கொண்டிருக்க முடியும்? தலைவராக நான் வேண்டாம் என்று தான் நினைக்கிறீர்கள், வேண்டாம்.
நான் கடைநிலை தொண்டனாக இருக்கிறேன். எனக்கு என்று ஐயா ராமதாஸ் தான் தலைவரும், என்னுடைய குடும்பத் தலைவரும் அவர்தான், என்னுடைய கட்சி தலைவரும் அவர்தான், என்னுடைய கொள்கை தலைவரும் அவர்தான். அவர் சொல்வதை என்னை விட சிறப்பாக நடத்துகின்ற ஒருவனை வைத்துக்கொண்டு அவரால் நடத்த முடியும் என்றால் எனக்கு ஒன்றும் மறுப்பில்லை. பேரனையே வைத்துக்கொண்டு நடத்தட்டுமே. கண் அன்புமணி அளவுக்கு அந்த பேரன் அந்த இடத்தை பிடிப்பது என்பது எளிதானதில்லை. இவர் ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அதில் ஊறி வந்திருக்கிறார்.
ம்.
ஆகவே ஒரு வீர் தோற்பினும் தோற்பதும் குடியே, இருவீர் வேரல் இயற்கையும் என்றே என்று தகப்பனுக்கும் மகனுக்கும் போராட்டம் நடந்தது. சோழக்குடியிலேயே நடந்தது, சோழக்குடியிலேயே நடந்தது. அப்பனும் மகனும் அடித்து கொண்டார்கள். அதில் தகப்பனுக்கு அறிவூட்டுகிறார். அதில் தகப்பனுக்கு அறிவூட்டுகிறார், மகன் விளங்காதவன், அவங்கள்ட்ட தொலை கொடுத்து தொலை ஆட்சியை நீ வெளியேறு என்று சொல்லி, ஒரு வீர் நீங்கள் ரெண்டு பேரில் யார் தோற்றாலும் உங்கள் குடி தோற்கும், ரெண்டு பேரும் வெற்றி பெற முடியாது என்று சொல்லி அந்த சோழன் வெளியேறி விடுகிறான்.
ம்.
ஆனால் இங்கே ராமதாஸ் நிலை பெற்றிருக்கிறார். மகனுடைய தலைவர் பதவியை பிடுங்குகிறார். அவர் சொல்லுகிறார், பொது என்னிடம்தான் கட்சி இருக்கிறது என்று ஆட்களை அவர் திரட்டி வைத்துக் கொள்கிறார். நான் சொல்லுகிறேன், அந்த கட்சி வீணாக போய்விடும். நீங்கள் ரெண்டு பேரும் பலம் பார்த்தால் வீணாக போய்விடும். ரெண்டாவது, ராமதாஸ் மாதிரி ஒரு முதிர்ந்த ஆழமான அரசியல்வாதியை, அதுவும் அந்த கட்சியை உருவாக்கி தோற்றுவித்தவரை, அதே சிந்தனையாக ஒரு நாற்பது ஆண்டுகள் இருக்கின்ற ஒருவரை நீங்கள் தள்ளி வைத்துவிட்டு எத்தனை பேர் உங்களோடு வந்தாலும் நீங்கள் நடத்துவது பெரிய அளவுக்கு வெல்லாது.
ம்.
ராமதாசும் ஒரு கூட்டத்தை மகனிடம் விட்டுவிட்டு அவரும் அதை மல்லு கட்டி நான் இனிமேல் ஊர் ஊராக போகிறேன் என்று சொல்லி, என் மகன் பின்னால் போகாதீர்கள், என் பின்னால் வாருங்கள் என்று சொல்லி, இதெல்லாம் ஆக மொத்தம் அந்த கட்சி நாசமாவதற்கு தான் அது வழிவகுக்கும்.
ம்.
ஆகவே இதில் யார் இறங்கி போவது என்று கேட்டால் நம்முடைய தமிழ் பண்புப்படி தந்தையிடம் மகன் இறங்கி போவதுதான் சிறந்தது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
நல்லதோ கெட்டதோ நம்முடைய தமிழ் பண்பாட்டில் தகப்பன் ஒன்றை தூக்கி நம் மீது வீசி விட்டான் என்றால் உடனே நாம் ஒன்றை தூக்கி தகப்பன் மீது வீசுவதில்லை. சரி என்று பேசாமல் இருப்போம்.
ம்.
அம்மாவிடம் போய் முறையிடுவோமே தவிர, அப்பா இப்படியெல்லாம் செய்கிறார் என்று சொல்வோமே தவிர, நாம் தந்தையோடு முட்டி மோதி முனைந்து நிற்பதில்லை. இருக்கின்ற குடும்பங்கள் வீணாகிவிடும்.
ம்.
அதனாலே நீங்கள் கீழே இறங்கி த நீங்களே நடத்துங்கள், நடத்த முடியாத போது என்னை அழையுங்கள், நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நான் தொண்டனாக இருந்தும் என்னுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், கட்சியை கட்சிக்கு பாடுபடுகிறேன் என்று இருக்கின்ற போது அவர் நெகிழ்வு நெகிழ்வதற்கு இடம் ஏற்படும். உங்களுக்கு முனைப்பாக ரெண்டு பேரும் முட்டி கொண்டு இருக்கின்ற போது ஏற்படுகின்ற நிலையை விட ஒருவர் இறங்கி போகின்ற போது ஒரு நெகிழ்வு ஏற்படும், அந்த உறவு வலுப்படும்.
ம்.
அதுதான் சரி. ரெண்டு பேரும் யார் பலம் என்று பார்ப்பதற்கு முயன்றால் அந்த கட்சி வீணாகிவிடும். அப்படி அல்லாமல் யார் இறங்கி போவது என்று கேட்டால் என்னுடைய கருத்து, கட்சியை உண்டாக்கியவர் அவர், அந்த கருத்துக்களை தோற்றுவித்தவர் அவர், இன்றைக்கும் அவர் சிறந்த கூர்மையான அரசியல்வாதி. தந்தையிடம் மகன் தோற்பது தோல்வி அல்ல, ஸ்டாலினிடம்தான் தோற்கக்கூடாது.
ம்.
தந்தையிடம் தோற்கலாம். தந்தையாக பார்த்து கொஞ்ச நாள் நடத்தி பார்த்து விட்டு அப்பா கூப்பிட்டு தொலைங்கப்பா அந்த அன்புமணியை என்று சொல்லலாம். இப்பொழுது பாருங்கள், உச்சத்திற்கு போய் கொண்டே இருக்கிறார். அவனை நான் மந்திரியாக ஆக்கியது என் வாழ்நாளில் செய்த பெரிய தப்பு என்று சொல்.
இன்னொன்னு ராமதாஸ் சொல்றப்ப இன்னொன்னு என்ன புரியுதுன்னா, எதுவுமே ராமதாஸ் விருப்பப்பட்டு கொடுத்த மாதிரி தெரியல. அன்புமணி செய்தார், அன்புமணி ஆசைப்பட்டார், அன்புமணி அவசரப்பட்டார் அப்படின்ற மாதிரிதான் போகுது.
ராமதாஸ் உண்மையிலேயே பழைய காலத்தில் நானோ என்னுடைய குடும்பமோ இந்த அரசியலுக்குள், அதிகார அரசியலுக்குள் நுழையாது, தொண்டு மட்டுமே செய்யும், அந்த சமூகத்திற்கு பணி மட்டுமே ஆற்றும் என்று சொன்ன காலத்திலிருந்து கடைசியில் மகன் உள்ளே நுழைந்தது முரணாக தென்பட்டு வெகுகாலம் அது திறனாயப்பட்டது, விமர்சிக்கப்பட்டது.
ம்.
ஆகவே சரி, இது மு இது இது ஒரு முடிவுக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை, நாறி போய்விடும். ஆகவே நான் சொல்லுகிறேன், ரெண்டு பேரில் ஒருவர் இறங்க வேண்டும். யார் இறங்க வேண்டும் என்று கேட்டால், மகன் தகப்பனிடம் இறங்குவதனால் அது ஒன்று குறையே இல்லை. அதை தோல்வி என்று உலகம் சொல்லாது, பண்பு என்று சொல்லும், பெருமை என்று சொல்லும். என்ன சரி, அவருடைய அவரால் வளர்க்கப்பட்டேன், அவரால் கருத்தூட்டப்பட்டேன், அவரால் அரசியலில் நுழைக்கப்பட்டேன், அவரால் அமைச்சராக்கப்பட்டேன், அவரால் இன்றைக்கு நான் பெற்றிருக்கின்ற சுகங்களை எல்லாம் பெற்றிருக்கின்றேன். ஆகவே அவர் என் மீது கால் கோ சினம் கொள்வாரேயானால் நான் இறங்கிக் கொள்கிறேன். அவரால் முடிந்தவரை நடத்தட்டும். எப்பொழுது கூப்பிட்டாலும் நான் சென்று அந்த குதிரையின் மீது ஏறி அமர்வேன். வேண்டாம் என்று சொன்னால் அவர் விருப்பப்படி நடத்தட்டும். ஒரு எத்தனையோ தொண்டர்களுக்கிடையே நான் ஒரு தொண்டனாக இருக்கிறேன் என்று அன்புமணி சொன்னால் அது நெகிழ்வு ஏற்படும். இருவரில் யாராவது ஒருவர் இறங்க வேண்டும். ரெண்டு பேரும் மேலே இருக்க முடியாது, ஒருவர் கீழே இறங்க வேண்டும். யார் இறங்குவது பெருமை என்றால் மகன் இறங்குவதுதான் பெருமை என்பது என்னுடைய கருத்து.
இல்ல, கட்சியில யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு பார்க்க முடியல.
அதெல்லாம் என்ன செல்வாக்கு தகப்பன் ஏங்க, அது அது உண்மைதான்.
அன்புமணி பின்னாடிதான் பெரிய கூட்டம் இருக்கிறதா பாக்க.
இவர் வந்து மாவட்ட செயலாளர்களெல்லாம் போக வேண்டாம்னு சொ ராமதாஸ் ஒரு நாள் என்னிடம் பேசினார். அப்பா அவன் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி என்னை கட்சியை விட்டு நீக்க போகிறாரு நீக்க போகிறாரு, அதுக்காகத்தான் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்துகிறாரு, அதெல்லாம் நீங்கள் எல்லாம் போகாதீங்கன்னு சொல்லி ஒருத்தனையும் வர விடாமல் பண்ணிட்டான்ப்பா அப்படின்னு.
ம். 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 உங்களுக்கு போன் பண்ணாரா?
என்ன, எனக்கு அவர் பெரிய தலைவர், என் மீது ஒரு அன்புடையவர்.
ம்.
அதனாலே ரொம்ப காலத்திற்கு பிறகு அவர் எனக்கு அந்த ஃபோனை எதிர்கொள்வார். அவர் கருப்பையா அப்படிங்கிறாரு,
ம்.
ராமதாஸ் பேசுகிறேன்னாரு.
ம்.
ஐயா நீங்கள் பாமக தலைவர் ராமதாஸ் தானையான்னு.
<laughs> ம்.
ஏன்னா அவருடைய தொலைபேசி எண் இல்லை, தெரியவில்லை எனக்கு.
என்ன இல்ல உங்ககிட்ட?
அவருடைய குரல், வெறும் குரலை வைத்து நான் எவனோ ஒரு ராமதாஸ் வெட்டி பே பேசி நான் ஐயா ராமதாஸ்ன்னு நினச்சிக்கின்னு அவங்ககிட்ட பேசினேன்னா சரியாக இருக்காதுல்ல.
ம். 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 <laughs> ஆ.
அதனால் ஐயா பாமக தலைவர் ராமதாஸ் தானையா அப்படின்னு.
ஆ.
நான் தான்ப்பா பேசுகிறேன், குரல் கூடவா உனக்கு தெரியலன்னாரு.
ஆ. ஆ.
ஐயோ, அப்புறம் பேசிக்கிட்டு இருக்கையில் சொன்னார், நீ பேசுகிற அறிக்கை பேச்செல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கேன், அறிக்கையெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கேன், எல்லாவற்றையும் கவனித்து கொண்டு தான் இருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார்.
ம்.
அவ்வளோதான். நீ எல்லாம் பார்த்தேன்ப்பா, கேட்டேன்.
ம். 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 ம்.
அப்புறம் அந்த நான் பேசிய பேச்சை அவர் எடுத்து காட்டியிருக்கிறார் என்பது அது அவருடைய உள்ளத்தை தொற்றிருக்கிறது. வேண்டாம் என்பதல்ல, நீ என்ன எனக்கு மேலே நீ ஏறி, அதெல்லாம் இயற்கையாக. என்னுடைய தகப்பனார் ரொம்ப முனைப்பானவர்கள்.
ம்.
அவர்களிடம் நான் மாறுபாடு கொள்ளும்போது பேசாமல் இருப்பது தான் வழக்கமே தவிர அதில் அப்புறம் பிறகு இது முனைப்பான தகப்பன்கள் சில வீட்டில் இருப்பார்கள்.
ம். ம்.
வள வளர்த்த தகப்பன்களிடம் ஏறி அடிக்க ராமதாஸ் ஏறி அடிப்பது என்பது நடக்கின்ற ஒன்றில்லை.
ம். ம்.
எந்த எல்லைக்கும் போவார் ராமதாஸ் என்பதுதான் இன்றைய பேச்சினுடைய வெளிப்பாடு.
ம். ம்.
இவனை மந்திரியாக ஆக்கியதே தப்பு, இவனை தலைவராக்கியது தப்பு, இவன் நான் செய்த தப்புகளிலேயே பெரிய தப்பு இதுதான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவரை கொண்டு வந்து விட்டு விட்டார்.
ம்.
அன்புமணி தான் கொண்டு வந்து விட்டு விட்டார். அன்புமணி குறைவானவர் என்பது என்னுடைய கருத்தல்ல. அந்த கட்சியை நடத்துவதற்கு அன்புமணி தகுதியாக கொஞ்ச நாள் விட்டுட்டு இறங்கடா குதிரையை விட்டு கீழே என்று சொன்னால், அப்பா நீங்கள் ஏறுவதற்கு சிரமமாக இருக்குமே, பரவாயில்ல நம்மளே கையை கொடுத்து அப்பாவை ஏற்றி விட்டு அந்த குதிரையை கொஞ்ச காலம் ஓட்டி விட்டு, சரியப்பா ரொம்ப முரண்டு பண்ணுது நீனே ஓட்டப்பா என்று சொல்லி ஒரு நாள் வருவார்.
ம். ம்.
நம்ம முனைப்புக்கு ராமதாஸ் மாதிரி சில குண அமைப்புடையவர்கள் இருப்பார்கள்.
ம்.
அவர்களெல்லாம் அப்படியெல்லாம் இறங்கி கிறங்கி எல்லாம் அவர்களெல்லாம் சில பேர் உலகத்தில் இருப்பான்.
ம். ம்.
பெண்டாட்டி முதலில் கொஞ்சிட்டும் அப்புறம் கொஞ்சம் என்று இருப்பான். இது ஒவ்வொருத்தனும் எத்தனையோ வகையான மனிதர்கள்.
ம்.
ராமதாஸெல்லாம் இறங்கி போக போக மாட்டார். அதனால் உச்சத்துக்கு போய்கொண்டே இருக்குது அந்த சண்டை. அது இந்த கட்சிக்கு நல்லது இல்லை.
ம்.
ஆகவே இதை வடிய செய்வதற்கு ரெண்டு பேரில் ஒருவர் இறங்க வேண்டும். யார் இறங்க வேண்டும் என்றால் மகன் தோற்பது தோல்வி அல்ல, தகப்பனிடம் தோல்வி தோற்பது பெருமை. ஆகவே ராம் அன்புமணி அதை விட்டு கொடுத்து இறங்கி தகப்பனுடைய மனம் நெகிழுமாறு செய்து மீண்டும் அந்த குதிரையில் ஏறி உட்காருவது தான் சரியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
ஒருவேளை அன்புமணி தனி கட்சி ஆரம்பிச்சா அதுவும் செல்வாக்கு இருக்குங்களா?
இல்லை இல்லை, அது ராமதாஸ் நீக்கி நடத்த முடியாது என்று நான் நினைக்கின்றேன்.
ம். ம்.
அன்புமணியிடம்தான் ஆட்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். ஏனென்றால் ஐயாவுக்கு வயதாகிவிட்டது, இனிமேல் மகன் தானே நடத்த முடியும் என்று சொல்லி மகன் பின்னால் திரள்வது என்று என்பது இயற்கை. களத்தில் இறங்கி தகப்பன் போராடுவதும் உண்டு. சோழர்கள் மகனை போராட வைத்து ராஜேந்திர சோழனை போருக்கு அனுப்பிவிட்டு ராஜராஜ சோழன் அரியணையில் உட்கார்ந்து கொண்டு நட நடப்பதை பார்த்து கொண்டிருக்கவும் கூடும். ஆனால் என்ன இருந்தால் ராஜேந்திர சோழன் ஒரு அதே மாதிரி பெரிய தஞ்சை பெருவுடையார் கோயிலை போல ஒரு கோயில் கட்டுகிறான் ராஜேந்திர சோழன். சோழ பேரரசு தான் தமிழ் பேரரசு. ராஜராஜ சோழன் தான் எல்லா மன்னர்களிலும் கூடுதலானவன், பெரும் பரப்பை ஆண்டவன், சைவத்தை உயிர்ப்பித்தவன், பெருவுடையார் கோயிலை கட்டியவன். அந்த கோயிலுக்கு பெருவுடையார் கோயில் என்று பெயர். சிவனுக்கு உடையார் என்று பெயர். அவன் எல்லாவற்றையும் உடையவன். அவன் மட்டும்தான் உடையான். அவன் பெருவுடையான், உடையார்க்கெல்லாம் உடையவன், பெருவுடையான். இந்த கோவிலை கட்டினார். மகன் கங்கை கொண்ட சோழனானான்.
ராஜராஜ சோழன் பெற்ற வெற்றிகளிலும் இன்னும் ஒரு வீசம் வெற்றி கூடுதலாக பெற்றான் ராஜேந்திரன். கங்கையை வென்று கங்கை நீரை கொண்டு வந்து இன்னொரு கோயில் கட்டி அதற்கு புனித நீராட்டுகிறான். கங்கை கொண்ட சோழபுரம் தான் அது. நான் கேட்கிறேன், தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு அச்செடுத்து இன்னொரு கோயிலை கட்டுகிறான். நம்முடைய தகப்பனாரை விட பெரிய கோயிலாக கட்ட முடியுமானார். இவன் தானே மன்னன். இப்பொழுது நான் தகப்பனாருடைய பெருமைப்படுத்துகின்றவன் தான், அவருக்கு அடங்கி இருக்க விரும்புகின்றவன் தான் என்பதை காட்டுவதற்கு இந்த கோயிலை கொஞ்சம் சின்னமாக கட்டுகிறான். நான் சொல்வது புரிகிறதா? பெருவுடையார் கோயிலை அப்படியே அச்செடுத்து கட்டுகிறான். அது மாதிரி நிலம் இல்லையா, கொத்தனார் இல்லையா, செய்வதற்கு ஆள் இல்லையா, பொறியாளர்கள் இல்லையா? அதே மாதிரி கட்ட, அதை விட வீசம் பங்கு கூடுதலாக கட்ட வேண்டியதானே. தமிழ்நாட்டிலேயே பெருவுடையார் கோயிலை விட பெரிய கோயில் கிடையாது. நம்ம தில்லை கோயிலும் திருவண்ணாமலை கோயிலும் வேறு தன்மையுடையது, அது இருக்கட்டும். அந்த கோயிலுக்கு என்னுடைய தகப்பனுக்கு அவனை போற்றி வழிபட்டு பின்னால் வருகின்றவன் தான் நான் என்பதை காட்ட அவனை விட கூடுதலான வெற்றிகளை பெற்ற கங்கை கொண்ட சோழன், வடநாட்டை வென்று தனக்கு கீழே கொண்டு வந்தவன், கோயில் கட்டுகிற போது அவரினும் நான் மேலானவன் இல்லை என்று காட்டுவதற்காக தன்னை தன்னுடைய கோயிலை கொஞ்சம் வடிவத்தால் சுருக்கி கொள்கிறான். பார்த்தீர்களேயானால் பெருவுடையார் கோயிலும் கங்கை கொண்ட சோழபுர கோயிலும் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டும் சிவனை அடிப்படையாக கொண்டவை. அச்சு அப்படியே இருக்கும், ஆனால் அமைப்பில் சிறிதாக இருக்கும். எதனை எதனை அவன் சொல்ல விரும்பிய செய்தி என்ன என்றால், நான் அவரை விட கூடுதலாக வெற்றி பெற்றாலும் அவன்தான் எனக்கு அடித்தளம், நான் அவனைத்தான் போற்றுகிறேன், அவனுக்கு அடங்கியவனாகத்தான் நான் வாழ நினைக்கின்றேன் என்று ஒரு செய்தியை சொல்வதற்கு செய்கையிலே செய்து காட்டுகிறான் பாருங்கள். இதுதான் அன்புமணிக்கு நான் சொல்லுகின்ற செய்தி. அவ்வளோதான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றிங்க.